கோவையில் கொலை செய்து சாக்கு மூட்டையில் கிடந்த ஆணின் உடல். கள்ளக்காதல் விவகாரத்தில் நடந்த கொலையா? நண்பரை கைது செய்து காவல்துறை தீவிர விசாரணை. கோவை மதுக்கரை சீராபாளையத்தைச் சேர்ந்த பாலுசாமி என்பவர் அவர் பழுதான வாகனங்களை இழுத்து செல்லும் வாகனத்தை வாடகைக்கு விடும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினோராம் தேதி தனது மனைவி பரமேஸ்வரியிடம் வாகனம் பழுதாகி நிற்பதாகவும் அதை எடுக்க வேண்டும் என்றும் கூறி வெளியே சென்றுள்ளார். அதன் பின்பு வீட்டிற்கு வராத பாலுசாமியின் செல்போனும் தொடர்பில் கிடைக்காததால் மனைவி பரமேஸ்வரி கோவை மதுக்கரை காவல் நிலையத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து பாலுசாமியை தேடி வந்த போலீசார் அதே பகுதியைச் சேர்ந்த அவருடன் இருந்த நண்பர் மகாலிங்கம் என்பவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரணை செய்ததில் அவர் பாலுசாமியை கொலை செய்து கோவை பொள்ளாச்சி சாலை தனியார் கல்லூரி எதிரில் பாலத்தின் கீழ் உள்ள மழைநீர் வடிகாலில் வீசி சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் தெரிகிறது. கள்ளக்காதல் விவகாரத்தில் நடந்தது கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று காவல்துறையினர் பாலுசாமி கொலை செய்த மகாலிங்கத்திடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.